வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேஸ்மெண்ட் பெல்ட் எது Strong, அதாவது செங்கல் குத்தி போடுறது ஸ்ட்ராங்கா இல்லை பலகை அடைச்சி காங்கிரீட்டு போடுறது ஸ்ட்ராங்காங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செங்கல் குத்தி போடுறது வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு வரைக்கும் நம்ம செங்கலை வச்சு கட்டுவோமே தவிர அந்த காங்கிரீட்டு அந்த கம்பி வந்து அவுட்ரு வரைக்கும் போகாது. அப்போ வந்து அது வந்து Strong கிடையாது. ஏன்னா கருங்கல் கட்டு வந்து கீழே ஒரு அஞ்சடி மேலே ஒரு அஞ்சடி கட்டியிருந்தோம்னா அந்த கல்லுக்கு ஸ்ட்ராங்கே வந்து காங்கிரீட்டு தான். இந்த காங்கிரீட்டுடைய பலத்தில் தான் மேலே இருக்கிற சுவர் எல்லாமே நிற்கணும். அப்போ வந்து பலகடைச்சி போடுறதான் வந்து Strong, செங்கல் குத்தி போடுறது வந்து அந்தளவுக்கு Strong இருக்காது. இந்த மெத்தடில் பண்ணிட்டோம் அப்படின்னா காங்கிரீட் வந்து அவுட்ரு வரைக்கும் வரும், கம்பியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்போம், காங்கிரீட்டுமே அவுட்ரு வரைக்கும் வரும். இப்படி போடுவது தான் ரொம்ப ரொம்ப Strong. இது வந்து நம்ம மேலே தைரியமாக சுவர் கட்டலாம். செங்கல் குத்தி சைடு செங்கல் வச்சு காங்கிரீட்டு போடுறத விட இந்த மெத்தடில் போடுறது தான் Strong. இதுக்கு வந்து கம்பி கொஞ்சம் அதிகமாகும், காங்கிரீட்டும் கொஞ்சம் அதிகமாகும், ஆனால் பலம் அதிகம். இந்த பார்த்தீங்களா, இப்போ அவுட்ரு வரைக்கும் காங்கிரீட் வந்துருச்சு. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.